Om Sairam. என் அன்பு குழந்தையை, போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, எதிர்பாராத நிகழ்வுகள், என்னை கூட பார்க்க முடியாத துரோகங்கள், கிடைக்குமா கிடைக்காதா என்ற எதிர்பார்ப்புகள், நிறைந்த ஏமாற்றங்கள், தொடர் தோல்விகள், கவலைகள், சிக்கல்கள், தடங்கல்கள், சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் என்று உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருப்பதாக நீ உணர்கிறாய். உண்மைதானே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நிகழ்வுகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. இப்போது உனக்கு சிக்கல்களுக்கான தீர்வை கூறுகிறேன். முதலில் இந்த பிறவியில் உனக்கு உயிர் கொடுத்த உன் தாய் தந்தையரிடம் அன்பு செலுத்து. அவர்களை மனம் முழுக்க நேசி. உன் வாழ்க்கை அதில் சுகமாக சந்தோஷமாக இனிக்கும். அவர்களை நீ வெறுக்கக்கூடாது. உன் தாயை கவனிக்காமல் இருக்கிறாய். எப்போதும் எந்த இடத்திலும் சகிப்புத்தன்மையோடு வாழ்ந்துக்கோ, வாழ பழகு. நீ நீயாக இரு, வாழ்க்கையை ரசித்து வாழ்ந்துவிடு. என்றும் உன்மீது அக்கறையும் பாசமும் உள்ளவர்களின் கண்ணீருக்கும் கோபத்திற்கும் ஆளாகக்கூடாது. இரண்டுமே உன் வாழ்க்கையின் தடைக்கற்கள். வாழ்க்கையில் அன்புதான் உயிர் நாடி, அதை தொலைக்காமல் பார்த்துக்கொள். இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. உன் தாய் கண்ணீர் விடக்கூடாது. வடிக்க வைத்து கொண்டிருக்கிறாய், நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்படி நீ இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்வது போல் கேட்டுக்கொள். நீ அனைத்திலும் வெற்றி பெற்று விடுவாய். நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இன்று இரவு உனக்கான மாற்றங்கள் நிறைய தெரிய வேண்டும். நான் அதை பார்ப்பேன், பார்த்து கொண்டேதான் இருக்கும் இருப்பேன். நீ ஏங்கி தவித்தவற்றை உன் கைகளில் சேர்த்துவிட்டு நீ இழந்த நிம்மதியை உன் மனதில் சேர்த்து வைத்து விடுவேன். அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படக்கூடாது. நீ நிம்மதியாக தூங்கி எவ்வளவு நாளாகிவிட்டது என்று எனக்கு தெரியாதா? உன் ஏக்கத்திற்கும் தவிப்பிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். கவலைப்படாதே, உன் ஏக்கத்திற்கும் தவிப்பிற்கும் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் மகிழ்ச்சியை நிறைக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த நிகழ்வுகள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கத் துவங்கிவிடும். செல்வமே, இன்றிலிருந்தே இப்போதே இந்த நொடி முதலே உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்ற நான் ஆரம்பித்து விட்டேன். இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக இருக்கும். பயப்படாமல் இரு. உன் வாழ்க்கையில் நல்லவைகள் நடக்கத் தொடங்கிவிட்டன. இனி எல்லாமே வெற்றிதான். அதை நாளை காலையில் நீ உணர்வாய். எனக்கு ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய்.
உனக்கான நல்ல பாதையை நான் உருவாக்கி தந்துவிட்டேன். நீ செய்த நன்மைகளும் நல்ல எண்ணங்களும் உனக்கு பலன் தரப்போகிறது. உன் வாழ்க்கை அழகான பூக்கள் பூக்கும் பூந்தோட்டமாக பூந்து குலுங்கப் போகிறது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் வந்து சேரும் நாள் நாளைய விடியல். நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கத் தொடங்கப் போகிறது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. கூடிய விரைவில் நீ ஆனந்தமாக வாழப்போகிறாய். உன் கனவு நனவாகும். உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் நான். இன்று உனக்கான நாளாக உள்ளது. இனிமையாக தூங்கு. இன்றைய இரவில் நம்பிக்கையோடு தூங்கி எழு. நாளை நிச்சயம் உன் சாயப்பாவுக்கு நன்றி சொல்வாய் ஆனந்த கண்ணீரோடு. எனது உதவி உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வாழ்க்கையில் உச்சத்தை அடைவாய். உன்னை நான் விழவே விடமாட்டேன். உன் காரியம் கைகூடப் போகிறது தங்கமே. கஷ்டங்கள் நிரந்தரம் என நம்பி விடாதே. நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கக்கூடாது. பொடி கொடியாக உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் சந்தோஷமே. எவர் என்னை மனதார நினைக்கிறாரோ அவருக்கு எப்போதும் துன்பம் நேராது. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம் ஏராளம் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கு பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கு. என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. என் ஆசீர்வாதத்தால் ஒரு இரட்டிப்பு நன்மை நாளை பார் உன் வீடு தேடி வரப்போகிறது. ஒன்றல்ல, இரட்டிப்பு நன்மை. அதனால் உன் கவலைகள் கலைந்து போய்விடும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகிவிடும். இன்பம் உன் இல்லத்து உள்ளத்திலும் இல்லத்திலும் நிரம்பி வழியப் போகிறது. நாளை விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையட்டும். என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள். நீ தைரியமாக இரு. உன் வாழ்க்கை என் பார்வையில்தான் உள்ளது. மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் சொல்லிவிட்டு நீ ஆறுதல் இல்லாமல் இருக்கிறாயே. நாளை காலை தான் பாரேன். உனது விழிகள் திறக்கும் போது உன் கண்முன்னே நான் இருப்பது போல் உனக்கு தோன்றும். நாளைய விடியல் தொடங்கும் போதே அருமையான விடியலாக நான் காட்சி தந்து உன்னை எழ வைக்கப் போகிறேன். அன்றைய நாளில் எவ்வளவு அதிசயங்கள் நடக்கப் போகுது என்று மட்டும் பார். நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நிற்பேன் என்பதை தெரிந்து கொள்வாய். இழந்தது எதுவாயினும் அதை விட சிறந்தது உனக்கு கிடைக்கும். நான் அதை கிடைக்கச் செய்வேன். ஒரு நாள் உன் கஷ்டம் தீரும் என்று சொன்னேன் அல்லவா? நாளைய விடியல் அது நாளைதான் தங்கமே. என் மீது நம்பிக்கை வைத்து மட்டும் பொறுமையாக காத்திரு நாளைய விடியலுக்காக. எப்போதும் எங்கேயும் என் என்னை நினைத்தாலும் நான் உன்னோடு தான் இருப்பேன். நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு, சத்திய வாக்கு. நான் அனைத்திலும் இருந்து உனக்கு தந்தையாக இருந்து பாதுகாத்து வழிநடத்தி செல்லப் போகிறேன். என் அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். உனக்கு அற்புதங்கள் நாளை காலை நடக்க துவங்கப் போகிறது.
அதனால் உனது துயரங்கள் அனைத்தும் நீங்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எந்த சூழ்நிலையிலும் இந்த சாய் சொல்கிறேன், மனம் தளர்ந்து விடக்கூடாது. வஞ்சகம் செய்யாதவர் யார்தான் உள்ளார்கள்? எங்கே ஒருவரை நீ காட்டு பார்க்கலாம். தவறு செய்யாதவரும் வஞ்சம் செய்யாதவரும் எவரும் இல்லை. மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்துவிட்டு பின்னர் அதை செய் தங்கமே, நான் அதை நடத்தி காட்டுவேன் உனக்கு. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்படுபவர்கள் மத்தியில் உன்னை பாதுகாத்து உன்னை நிச்சயம் அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன். நாளை விடியும் காலை பொழுது உனக்கு மகிழ்ச்சி தரும் பொழுதாக அமையதும் அமை அமைதியும் இருக்கும். நிம்மதியாக தூங்கு. கண் விழித்ததும் ஆனந்தம் அடைவாய். உன் வாழ்க்கையில் அதனால் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷம் வரப்போகிறது, நிம்மதி வரப்போகிறது. உன் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிவந்துவிடும், அனைத்தும் வெளிவந்துவிடும். உயர்வான பாதையை காண்பிக்க போகிறேன். நீ கவலைப்படாதே தங்கமே, வெகு விரைவில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் சோதனையும் வேதனையும் எனக்கு தெரியும். அதனால் நீ அடையும் வலியும் துயரமும் எனக்கு தெரியும். உன் நல்ல காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். எனவே இனிமேல் கவலை இல்லாமலும் சந்தோஷத்தோடும் என் மடிமேல் இளைப்பாறு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். இன்றோடு உன் மனப்போராட்டமும் பணப்போராட்டமும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ நன்றாக இருக்கப் போகிறாய். வளமான வாழ்க்கை வாழப்போகிறாய். என் ஆசீர்வாதத்தால் சிறப்பான வாழ்க்கை வாழப்போகிறாய். நாளை காலை விடியலாக விடியலுக்காக காத்திரு. ஒரு அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்தப்படுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.